Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். புடினால் பொறுமை இழந்த பாகிஸ்தான் பிரதமர், பின்னர் நடந்த சம்பவம். உக்ரைன் துறைமுகங்கள் மீது ரஷ்யா தாக்குதல். ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் ஏவுகணைகளை ஏவ திட்டமிடும் ஈரான், இஸ்ரேல் எச்சரிக்கை. முப்பது வகையான ஏவுகணைகள், நானூற்றி ஐம்பது ட்ரோன்கள், நட்பு நாடுகளின் உதவியை கோரிய ஜெலன்ஸ்கி. காசாவில் தொடரும் துயரம். பைரன் புயல் பாதிப்பால் பதினான்கு பேர் பலி, குழந்தைகள் குளிரில் உயிரிழக்கும் அவலம். எச் ஒன் பி விசா கட்டண உயர்வுக்கு எதிராக இருபது மாகாணங்கள் வழக்கு. லண்டனில் இலங்கை இளைஞனின் மோசமான செயல், பாரதூரமான ஏழு குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் வெளிநாட்டினர் பணியாற்ற எச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. இந்த விசாவை அதிகளவில் இந்தியர்கள் தான் பெற்று வருகின்றனர். இதற்கிடையே எச் ஒன் பி விசாவுக்கு அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக எச் ஒன் பி விசா கட்டணத்தை ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களாக, அதாவது தொண்ணூறு லட்சம் இந்திய ரூபாய்களாக உயர்த்தி இருக்கிறது. இந்த கட்டணத்தை வெளிநாட்டினரை பணியமர்த்தும் நிறுவனங்கள் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் எச் ஒன் பி விசா கட்டண உயர்வுக்கு எதிராக கலிபோர்னியா மாகாணம் தலைமையிலான இருபது மாகாணங்களின் கூட்டமைப்பு மசூசெட்ஸ் கூட்டாட்சி கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறது. அதில் எச் ஒன் பி விசா கட்டண உயர்வு நடவடிக்கை சட்டவிரோதமானது என்றும் சுகாதாரம், கல்வி போன்ற அத்தியாவசிய பொது சேவைகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி உள்ளது என்றும் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக கலிபோர்னியாவின் அட்டர்னி ஜெனரல் ராப் போண்டா ட்ரம்பின் சட்டவிரோதமான புதிய எச் ஒன் பி விசா கட்டணம் உயர்வு என்பது ஆசிரியர்கள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், செவிலியர்கள் மற்றும் பிற முக்கிய துறைகளில் பணியாளர்கள் பற்றாக்குறையை ஏற்படுத்திவிடும். இது கலிபோர்னியாவின் முக்கியமான சேவைகளை வழங்கும் திறனை ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாக்குதலால் உருக்குலைந்த பாலஸ்தீன நகரமான காசாவில் பைரன் புயல் பாதிப்பால் பதினான்கு பேர் பலியாகியிருக்கின்றனர். புயலில் நான்கு பேர் இறந்த நிலையில் புயலை தொடர்ந்து பெய்த கனமழை மற்றும் காற்று காரணமாக கூடாரம் இடிந்து வீழ்ந்ததில் ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். போரில் அழிக்கப்பட்ட ஒரு கட்டடத்தின் சுவர் கூடாரத்தின் மீது விழுந்ததில் இரண்டு பேர் இறந்திருக்கின்றனர். கடுமையான குளிரால் உறைந்து சில குழந்தைகளும் இறந்திருக்கின்றனர். முந்தைய நாள் கடுமையான குளிரின் காரணமாக கான் யூனிஸில் எட்டு மாத குழந்தை பலியாகியிருந்தது. வரும் நாட்களில் காசாவில் கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பல்வேறு இடங்களில் தஞ்சம் புகுந்துள்ள எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பலஸ்தீனியர்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது.
போரில் வீடுகள் அழிக்கப்பட்ட பலஸ்தீனியர்கள் தற்பொழுது தற்காலிக கூடாரங்களில் வசித்து வருகின்றனர். ஆனால் கூடாரங்கள் தொடர்ந்து இடிந்து விழுந்து வருகின்றன. மக்கள் குளிர் மற்றும் கனமழையில் தப்பியோட வேண்டிய கட்டாயத்தில் காணப்படுகின்றனர். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதல்களை தொடர்ந்து எரிபொருள் பற்றாக்குறை மற்றும் சேதமடைந்த உபகரணங்கள் காரணமாக வெள்ளம் மற்றும் குளிரை எதிர்த்து போராடுவது சாத்தியமில்லை என்று உள்ளூர் நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. உக்ரைன் மீது ஒரே இரவில் நானூற்றி ஐம்பது ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக அந்த நாட்டின் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஒரே இரவில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த தாக்குதலில் முப்பது வகையான ஏவுகணைகளையும் ரஷ்யா பயன்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் இந்த மிகப்பெரிய தாக்குதல் உக்ரைனின் மின் கட்டமைப்பை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் இதில் பொதுமக்களுக்கு சொந்தமான பத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் ஒடேசா பகுதியில் இரண்டு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார். மின் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்கப்பட்டதால் ஒடேசா, சுமி, கார்கிவ், கெர்சன் ஆகிய பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் இருளில் மூழ்கியிருக்கின்றனர். தீவிரமடையும் ரஷ்யாவின் தாக்குதல்களை சமாளிக்க அதிகமான சர்வதேச ஆதரவையும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் வழங்குமாறு உக்ரைனிய ஜனாதிபதி நட்பு நாடுகளிடம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த பெரிய அளவிலான தாக்குதல் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்பவில்லை என்பதை காட்டுவதற்கான தெளிவான சான்று என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரித்தானியா புகலிட விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த இலங்கையின் இளைஞர் ஒருவர் மேற்கு லண்டனில் பதினைந்து வயது சிறுமியை கடத்தி துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் சம்பவம் தொடர்பான குற்றச்சாட்டை குறித்த இலங்கையர் மறுத்திருக்கின்றார். இருபது வயதான யாசின் ஹிமாச்சார என்ற அவர் ஐஸ்வர்த் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் காணொலி இணைப்பு மூலம் முன்னிலையாகியிருக்கின்றார். இதன்போது சிங்கள மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் சாட்சியம் அளித்த ஹிமாச்சார கடத்தல், துஷ்பிரயோகம், சிறுவர் துஷ்பிரயோக செயல்பாடு மற்றும் உள்ளிட்ட ஏழு குற்றச்சாட்டுகளில் தாம் குற்றமற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் நவம்பர் முதலாம் தேதி மேற்கு லண்டனில் உள்ள ஃபெல்தாமில் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. ஹிமாச்சார புகலிடம் கோருபவர்களை தங்க வைக்க அரசாங்கத்தால் பயன்படுத்தப்படும் மூன்று நட்சத்திர வசதியான செயின் ஹில்ஸ் விருந்தகத்தில் வசித்து வரும் நிலையிலேயே இந்த குற்றச்சாட்டுக்கு இலங்கை இளைஞன் உள்ளாகியிருக்கின்றார். இந்த நிலையில் ஹிமாச்சாரவை காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிக விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்ததாக பிரித்தானிய தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று ஓர் ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருக்கின்றனர். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். அதன்படி போர் நிறுத்தம் தொடர்பாக இருபத்தி எட்டு நிபந்தனைகள் கொண்ட உடன்படிக்கையை ட்ரம்ப் முன்மொழிந்திருக்கிறார். இந்த நிபந்தனைகளில் சிலவற்றை ஏற்க உக்ரைன் மறுத்து வருகிறது. இதனால் போர் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனில் உள்ள துறைமுகங்கள் மீது ரஷ்யா நேற்று இரவு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உக்ரைனின் ஒடிசா மாகாணத்தில் கருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள குரோனோமெர்க், ஒடிசா ஆகிய இரண்டு துறைமுகங்கள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல்கள் கடும் சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக குரோனோமர்க் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துருக்கி நாட்டின் மூன்று கப்பல்கள் சேதமடைந்திருக்கின்றன. இந்த கப்பல்கள் உணவு தானியங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டு வந்தன என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை துறைமுகங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழப்பு ஏற்பட்டதா என்பது குறித்த தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. துர்க்மெனிஸ்தானில் ரஷ்ய அதிபர் புதினை சந்திக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நாற்பது நிமிடங்கள் வரை காத்திருந்த சம்பவம் பேசுபொருளாகியிருக்கின்றது. உலக அரசியல் தலைவர்களில் ரஷ்ய அதிபர் புதின் முக்கியமானவர். பலத்த பாதுகாப்பு அம்சங்களை கொண்டவர். உலக அரசியலில் தலைவர்களில் புதினுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு அம்சம் போல் வேற எந்த நாட்டு அதிபர் மற்றும் ஜனாதிபதிக்கும் கொடுப்பதில்லை என்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவரை சுற்றி பல பாதுகாப்பு அம்சங்கள் செயல்பட்டு வருகின்றன. சமீபத்தில் கூட இந்தியா வந்து இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார். அப்போதும் அவரை சுற்றி அவ்வளவு பாதுகாப்பு அம்சங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் துர்க்மெனிஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதின் கலந்து கொண்டார். எனவே அவரிடம் பேச பல அரசியல் தலைவர்களும் ஆர்வம் காட்டினார்கள். அப்போது அவரை சந்திக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நாற்பது நிமிடங்கள் வரை காத்திருந்தார். ஆனால் அவருக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. ஏனெனில் அப்போது புதின் துருக்கி அதிபருடன் பேசிக் கொண்டிருந்தார். நாற்பது நிமிடங்களுக்கு மேல் பொறுமை இழந்த ஷெபாஸ் ஷெரீப் நேராக புதினின் அறைக்குள் நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனினும் பத்து நிமிடங்களில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஈரான் ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் ஏவுகணைகளை ஏவ திட்டமிட்டு வருவதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அதிகாரிகள் வெளியிட்ட தகவலின்படி ஈரான் தனது பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தியை மிக வேகமாக மீண்டும் தொடங்கியிருக்கின்றது.
இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு விவகார குழுவில் நடைபெற்ற ரகசிய கூட்டத்தில் உயர்மட்ட இராணுவ அதிகாரி ஒருவர் ஈரான் எதிர்கால மோதலில் ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் ஏவுகணைகளை ஏவ திட்டமிடுகிறது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மேற்கு நாடுகளின் தூதர்கள் ஈரான் தனது திட எரிபொருள் உற்பத்தி திறனை விரைவாக மீட்டெடுக்க முயற்சிக்கிறது என கவலை தெரிவித்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு இஸ்ரேல் பிளான்ரி மிக்சர்ஸ் எனப்படும் முக்கிய உற்பத்தி கருவிகளை தாக்கியதால் ஈரான் பழைய முறைகளை பயன்படுத்தி எரிபொருள் தயாரிக்கிறது. இன்டர்நேஷனல் கிரைசிஸ் குரூப்பின் ஈரான் திட்ட இயக்குனர் அலி வாஏஸ் ஈரான் தனது ஏவுகணை திறனை விரைவாக மேம்படுத்துகிறது. இது இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளை ஒரே நேரத்தில் தாக்கி அதிக சுமையால் செயலிழக்கச் செய்யும் நோக்கத்துடன் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இது ஈரான் இஸ்ரேல் இடையான பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஈரான் கடந்த போரில் ஐநூறு ஏவுகணைகளை ஏவியிருந்தது. இப்போது இரண்டாயிரம் ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் தாக்கப்படும் என்றால் அது பிராந்திய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.